என் கனவு அல்லது என் அப்பா? அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அப்பா மாரடைப்பால் மருத்துவமனையில். இப்போது நான் என்ன செய்வேன்? இந்த முடிவு என் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிட்டது. இந்த உண்மை கதையை கேட்க தயாரா? வாருங்கள். தஞ்சாவூரின் சிறிய கிராமத்தில் இருபத்தி இரண்டு வயதான முருகன் தன் வயதான தந்தை ராமசாமி, ஒரு கடின உழைப்பாளி விவசாயி, மற்றும் தன் தங்கை மீரா, பள்ளி இறுதியாண்டு படிக்கும் மாணவி ஆகியோருடன் வாழ்ந்து வந்தான். முருகன் எப்போதும் கிராமத்தின் மிகச்சிறந்த மாணவனாக இருந்தான். ஆசிரியர்கள் அவனுக்கு தனி மேதை என்று சொல்வார்கள். மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்தில் படித்து ஐந்து கிலோமீட்டர் நடந்து அருகில் உள்ள நூலகத்திற்கு செல்லும் பல ஆண்டுகளின் அர்ப்பணிப்பு பலன் தந்தது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இயந்திர பொறியியல் படிப்பதற்கு முழு உதவித்தொகை கிடைத்தது. ஒரு விவசாயி மகனுக்கு சாத்தியமற்றதாக தோன்றிய கனவு முழு கிராமமும் கொண்டாடியது. நம்ம முருகன் பெரிய இன்ஜினியராக போறான் என்று பெருமையுடன் சொன்னார்கள். அவன் தந்தை தனக்கு படிப்பு இல்லாத போதிலும் எப்போதும் தன் மகனின் படிப்பை ஆதரித்தார். அடிக்கடி சாப்பாட்டை தவிர்த்து முருகனுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுத்தார். முருகன் சென்னைக்கு செல்வதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன் சோகம் நேர்ந்தது. அவன் தந்தை நெல்வயலில் மயங்கி விழுந்தார். மருத்துவரின் நோய் கண்டறிதல் பேரழிவு தந்தது. கடுமையான நீரிழிவு மற்றும் பலவீனமான இதயம். சிகிச்சை விலை உயர்ந்ததாகவும் தொடர்ச்சியானதாகவும் இருக்கும். யாராவது தொடர்ந்து கவனித்துக் கொள்ள வேண்டும். முருகன் தன் கையில் இருந்த உதவித்தொகை கடிதத்தையும் பின்னர் மருத்துவமனையில் படுக்கையில் பலவீனமாக படுத்திருக்கும் தன் தந்தையையும் பார்த்தான். அவன் தங்கை மீரா வெறும் பதினேழு வயது. கண்களில் கண்ணீருடன் அவனை பார்த்தாள். அண்ணா, நாம் என்ன செய்வோம் என்று கிசுகிசுத்தாள். கிராம பெரியவர்கள் பார்க்க வந்தார்கள். முருகா, இது உன் விதி அழைப்பு. நீ சென்னை போக வேண்டும். நாங்கள் எப்படியாவது உன் அப்பாவை பார்த்து கொள்வோம் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் முருகன் அவர்களின் கண்களில் இருந்த நிச்சயமின்மையை பார்த்தான். அவர்கள் தங்கள் சொந்த குடும்பங்களுடன் போராடி கொண்டிருந்தார்கள். அன்று இரவு முருகன் தன் தந்தையின் படுக்கை அருகே உட்கார்ந்தான். ராமசாமி பலவீனமாக இருந்தாலும் உணர்வு தெளிவாக இருந்ததால் தன் மகனின் கையை பிடித்தார். மகனே, என்னை போன்ற ஒரு முதியவனுக்காக உன் எதிர்காலத்தை தியாகம் செய்யாதே. இந்த வாய்ப்பு மீண்டும் வராது. அப்பா, நீங்க உங்க முழு வாழ்க்கையையும் என் படிப்புக்காக தியாகம் செஞ்சீங்க. கொளுத்தும் வெயிலில் வேலை செஞ்சீங்க. நான் அதிகமாக சாப்பிட குறைவாக சாப்பிட்டீங்க. நான் பள்ளிக்கு ஷூ போட வெறும் காலில் நடந்தீங்க. நீங்க எனக்கு மிகவும் தேவைப்படும் இந்த நேரத்தில் நான் உங்களை விட்டுவிட்டு எப்படி போக முடியும்? முருகன் மெதுவாக பதிலளித்தான். அவன் தந்தையின் கண்களில் கண்ணீர் நிறைந்தன.
ஆனால் உன் கனவுகள் மகனே, என் கனவுகள் உங்களை பெருமைப்பட வைப்பது அப்பா. நம் குடும்பத்தை கண்ணியத்துடன் பார்த்து கொள்வது. அந்த கனவுக்கு டிகிரி தேவையில்லை, இதயம் தேவை. அடுத்த காலை முருகன் தன் முடிவை எடுத்தான். அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு கடிதம் எழுதி தன் நிலையை விளக்கி கனத்த ஆனால் உறுதியான இதயத்துடன் உதவித்தொகையை மறுத்தான். அவன் பல வேலைகள் செய்ய ஆரம்பித்தான். பகலில் அருகிலுள்ள கிராமங்களில் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தல், மாலையில் உள்ளூர் வியாபாரிக்கு கம்ப்யூட்டர் வேலை, வார இறுதியில் விவசாயிகளுக்கு உதவுதல். ஒவ்வொரு ரூபாயும் அவன் தன் தந்தையின் சிகிச்சைக்கும் மீராவின் படிப்புக்கும் செலவிடப்பட்டது. மாதங்கள் கடந்தன. அவன் தந்தையின் நிலைமை சரியான கவனிப்பு மற்றும் மருந்துகளால் நிலைப்படுத்தப்பட்டது. மீரா தன் படிப்பில் சிறப்பாக செயல்பட்டாள், தன் அண்ணனின் தியாகத்தால் ஊக்கம் பெற்று. கிராமம் முருகன் தன் பொறுப்புகளை கருணையுடனும் புலம்பாமலும் ஏற்றுக்கொள்வதை பாராட்டுதலுடன் பார்த்தது. ஒரு வருடம் கழித்து ஒரு நாள் ஒரு வயதான மனிதர் அவர்கள் கிராமத்திற்கு வந்தார். அவர் திரு கிருஷ்ணன், ஒரு ஓய்வு பெற்ற பொறியியல் பேராசிரியர். முருகனின் கதையை கேள்விப்பட்டவர். அவர் ஒரு வாய்ப்புடன் வந்திருந்தார். தொலைதூர கல்வி மூலம் முருகனுக்கு பொறியியலில் தனிப்பட்ட வழிகாட்டுதல் அளித்து கிராமத்திலேயே ஒரு சிறிய தொழில்நுட்ப சேவை வியாபாரம் தொடங்க உதவுவது. பேராசிரியர் கிருஷ்ணன் சொன்னார், மகனே, சில சமயங்களில் நாம் ஒரு கனவை விட்டுவிடும்போது வாழ்க்கை நமக்கு இன்னொன்றை தருகிறது. அடிக்கடி நாம் கற்பனை செய்ததை விட சிறந்ததாக. உன் தியாகம் உனக்கு உண்மையான பொறியாளரின் பண்பு இருக்குன்னு காட்டுது. பிரச்சனைகளை தீர்க்கிறவன் சுயநலத்துக்கு முன்னாடி சேவையை வைக்கிறான். முருகனின் கண்கள் நன்றியின் கண்ணீரில் நிறைந்தன. அவன் தந்தை இப்போது மிகவும் ஆரோக்கியமாக தன் மகனை அபரிமிதமான பெருமையுடன் பார்த்தார். பார்த்தியா மகனே, நீ அன்பை லட்சியத்துக்கு மேலா தேர்ந்தெடுக்கும் போது பிரபஞ்சம் உனக்கு பரிசு கொடுக்க சதி போடுது. இன்று முருகன் தன் கிராமத்தில் வெற்றிகரமான தொழில்நுட்ப சேவை மையம் நடத்துகிறான். உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கிறான் மற்றும் தொலைதூர கல்வி மூலம் பொறியியல் படித்துக் கொண்டிருக்கிறான். அவன் தங்கை மீரா இப்போது தான் பெற்ற சிறந்த மதிப்பெண்களின் மூலம் கிடைத்த உதவித்தொகையில் மருத்துவம் படித்துக் கொண்டிருக்கிறாள். கிராம குழந்தைகள் அடிக்கடி அவனிடம் கேட்கிறார்கள், மாமா, நீங்க சென்னை போகாம இருந்ததுக்கு வருத்தப்படுறீங்களா? முருகன் சிரித்துக்கொண்டே தன் ஆரோக்கியமான தந்தையையும் படித்த தங்கையையும் செழித்து வளரும் சமுதாயத்தையும் பார்க்கிறான். அன்பை கைவிட வேண்டிய கனவுகள் பின்பற்றத் தகுந்தவை அல்ல. உண்மையான கனவுகள் உன் இதயம் சரியான இடத்தில் இருக்கும்போது நிறைவேற்றுவதற்கு வழி கண்டுபிடிக்கும். உண்மையான வெற்றி என்பது எந்த விலை கொடுத்தாவது தனிப்பட்ட லட்சியங்களை அடைவதல்ல. மாறாக அன்பு மற்றும் பொறுப்புக்கு உண்மையாக இருந்தபடியே உங்கள் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான வழிகளை கண்டுபிடிப்பதுதான்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.